மதுராந்தகத்தில் படைத்தலைவன் திரைப்படம் வெளியீடு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய தேமுதிக நிர்வாகிகள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள காயத்ரி திரையரங்கில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பில் வெளியாகியுள்ள படைத்தலைவன் திரைப்படம் வெளியான நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் திரையரங்கில் வெடி வெடித்து உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் திரைப்படத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர கழக செயலாளர் சாந்தகுமார், ஒன்றிய செயலாளர்கள் பிரேம், சிவகுமார், பெருமாள், ரமேஷ், கருங்குழி பேரூர் கழக செயலாளர் பிரபு மற்றும் விஜி கமல் உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர்.
பேச்சுக்களுக்கு ஆளாகி ஆளாகி என்னுடைய மனசு வந்து நான் கல்லா இறுகி போச்சு. ஒரு படம் பிடிச்ச உடனே முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும் கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவம் இருப்பான். இந்த மக்களுக்காக நான் இருக்கிறது தான். நான் என்னையா காசு காசு.
நான் நாத்திங்க, சாமி கும்பிட மாட்டேன். ஆனா ஒரு போட்டோ மட்டும் கிடைச்சது, ஆட்டோல ஓட்டி டெய்லி பூஜை.